தந்தையே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கிறேன். இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். தந்தையே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கிறேன். தந்தையே, உமது கையில் என் ஆவியை ஒப்படைக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் உயிரை யாரும் பறிக்க முடியாது. இதற்கு மேல் பாடுகள் படுத்த முடியாத ஒரு நிலைக்கு வந்த பிறகுதான் அந்த மரணத்தின் விளிம்பிலே இயேசு கிறிஸ்து தன்னுடைய உயிரை தந்தையினுடைய கரங்களில் ஒப்படைக்கிறார். பரிசுத்தமாக்குவதற்காக நான் பாவத்தை சுமந்து 2 கொரிந்தியர் 5:21 படி பாவரூபமாகிவிட்டேன் தந்தையே. சாபத்தை நீக்கி சமாதானத்தையும் ஆசுவாத்தையும் கொடுப்பதற்காக கலாத்தியர் 3:13 பிரகாரம் நான் சாப ரூபமாகிவிட்டேன் ஆண்டவரே. பிள்ளைகளுடைய வழிகளை பிணிகளை நோய்களை நீக்குவதற்காக சிலுவையிலே நோய்களையும் வலிகளையும் சுமந்து அவர்களை சுகத்தை கொடுப்பதற்காக நான் சுகவீனனாய் பலவீனனாய் மாறிவிட்டேன் தந்தையே. ஆவிக்குரிய வாழ்க்கையிலே ஆடை இருந்தது பிள்ளைகளுக்கு ஆடை உடுத்தும்படியாக என் ஆடையே நான் சிலுவையிலே இழந்து நிர்வாணமாய் மாறிவிட்டேன் தந்தையே. மனுக்களும் உயிர் பெறுவதற்கு என் ஜீவனையே கொடுக்கிறேன் சொல்லி இறுதியில் எல்லாம் நிறைவேறிட்டு சொல்லி எல்லாம் முடிந்தது சொல்லி சிலுவையிலே அவர் தன் உயிரை தந்தையின் கரத்தில் ஒப்படைக்கிறார். அதற்கு இன்னொரு காரணம் உண்டு. தந்தையின் கரத்தில் ஒப்படைத்த பிறகு அவர் உடலிலே இறந்தார், ஆனால் ஆவிலே உடனே உயிர் பெற்று அவர் உடலிலும் ஆவியிலும் உயிர் பெற்று மீண்டும் எழுந்து வருவதற்கு அந்த 3 நாட்கள் 1 பேதுரு 3:19 வாசிப்பது போல பாதாளத்தில் இறங்கி காவலிருந்த ஆன்மாக்களுக்கு நற்செய்தி அறிவித்தார். பிள்ளைகளுக்கு விடுதலை கொடுப்பதற்காகவும் சிறைப்பட்ட ஆன்மாவுக்கு விடுவிப்பதற்காகவும் தந்தையின் கரத்தில் தன் ஆவியை அவர் ஒப்படைத்தார். ஆக இயேசுவின் மரணத்தை ஆய்ந்து பார்க்க வேண்டும், உணர்ந்து பார்க்க வேண்டும். நமக்காக நாம் வாழ்வு பெற அவர் மரணித்தார். பாவத்திலிருந்து சாபம், பாவத்திலிருந்து சாபத்திலிருந்து நோயிலிருந்து விடுதலை பெற, ஜீவனை பெற, வாழ்வை பெற, சாவையும் கொடுக்கு எங்கே, சாவையின் வெற்றி எங்கே என்று சொல்லும் அளவுக்கு சாவின் கொடுக்கை நீக்கி இரண்டாம் சாவிலிருந்து நம்மை விடுவிப்பதற்காக அவர் சாவை ஏற்றுக்கொண்டார். அந்த மரணத்தை தான் தந்தையின் கரத்தில் ஒப்படைத்தார். உங்களுக்காக அவர் ஏழையானார், உங்களுக்காக மரணித்தார், உங்களுக்காக வலிகளை பிணிகளை நோய்களை சுமந்தார், உங்களுக்காக பாவத்தை சுமந்தார், உங்களுக்காக நமக்காக அவர் சாபங்களை சுமந்தார். அவருக்காக நாம் எதை செய்ய போகிறோம்? கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.